Hello friends, welcome to Magizhvizhi Family Settaigal channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்த youtube வருமானத்தில் நாங்கள் என்ன பொருள் வாங்கினோன்னு தான் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள், யாருக்கு வாங்கினோன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு தான் வாங்கினோம். நம்ம பாப்பா கையில் போட்டிருந்த வெள்ளி வளையல் பார்த்தீங்கன்னா ஓட்டை விழுந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு கையிலையுமே அப்படி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வளர்ந்தனால வளையல் ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை கொடுத்துட்டு வேறு வளையல் வாங்கலான்னு தான் போக போகிறோம். பாப்பா கையில் இருந்த வளையல் ரொம்ப டைட்டாக இருந்தனால கலட்டுறதுக்கே முடியலை. சோப்பு போட்டு கலட்டுறதுக்கு கூட ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. பாப்பா ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்லி அழக்கூட ஆரம்பிச்சிட்டா. இந்த வளையல் அப்புறம் என் ஹஸ்பண்ட் கையில் போட்டிருந்த பிரேஸ்லெட்டும் ஜாயிண்ட் கட்டாகி உடஞ்சிருச்சு. அதனால் அதையும் கொடுத்துட்டு சேர்த்து மாற்ற போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்டு போகலாம்னு சாட் ஸ்நாக்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடை பார்த்திங்கன்னா எப்பயுமே ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். எப்படியோ ஒரு டேபிள் காலியாகி போய் உட்காந்துட்டோம். நாங்கள் மசால் பூரியும் தஹி பூரியும் தான் வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த கடையில். அதனால தான் கூட்டமும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எப்பயாவது பெங்களூர் ஹொஸ்கோட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறப்ப பாப்பா ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டா. அப்புறம் அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பி போனோம். நாங்கள் வந்த இந்த ஜுவல்லர்ஸ் ஷாப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன கடை தான். ஆனால் சில்வரும் சரி கோல்டும் சரி நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் பாப்பாவுக்கு வளையல் தான் பார்த்தோம். நிறையா மாடல்ஸ் காட்டினாங்க. ஸ்டோன் இருக்கிற மாதிரி, ஸ்டோன் இல்லாத மாதிரி எல்லா டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் பாப்பாவுக்கு போட்டிருந்த பழைய வளையல் பார்த்திங்கன்னா அவள் சின்ன குழந்தையா 6 or 7 மந்த்ஸில் இருக்கும்போது போட்டது. இப்போ பாப்பாவுக்கு 4 வயசு ஆக போகுது. இப்போ வரைக்கும் நல்லா தான் இருந்தது. சைஸ் சின்னதாகி டேமேஜ் ஆனனால தான் மாற்ற போகிறோம். நிறையா டிசைன்ஸ் வளையல் காட்டுனாங்க. சின்ன குழந்தைகள்லாம் போடுற கருப்பு வெள்ளை பாசி வச்ச மாதிரி, அப்புறம் ஃபுல் ப்ளைனாக இருக்கிற வளையல்லாம் ரொம்பவே கெட்டியாகவே இருந்தது. பாப்பா இதுக்கு முன்னாடி ப்ளைனாக போட்டனால இப்போ நாங்கள் டிசைன் வச்சு எடுக்கலாம்னு நினச்சி தான் எங்களுக்கு பிடிச்ச டிசைன்லாம் எடுத்து பாப்பாவுக்கு போட்டு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு பிடிச்ச டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாகவே இருந்தது. பாப்பா ஸ்கூலுக்கு வேறு போட்டுட்டு போகணும், டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்றனால லூஸாக வேணாம், கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். லாஸ்ட்டாக நாங்கள் இந்த டிசைன் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். செலக்ட் பண்ணி பாப்பா கைக்கு வளையலை போட்டு விட்டதுமே பாப்பா வந்து எனக்கு வளையல் ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இதை கலட்டவே மாட்டேன், பில் போடுறதுக்கு கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா.
வளையல் எடுத்துகிட்டு அடுத்து என் ஹஸ்பண்டுக்கு பிரேஸ்லெட் தான் பார்த்தோம். பிரேஸ்லெட்டுமே ரொம்ப டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் எடுத்து போட்டு பார்த்தா அவருக்கு அது பத்தலை. அது என்னமோ நகை கடைக்கு போனாலே நமக்கு ஏதாச்சும் டிசைன் பிடிச்சிருந்தா அது கடைசியாக ஒன்று லூஸாவோ இல்லை டைட்டாவோ அமைஞ்சிருது. எங்களுக்கு தான் அப்படி இருக்குமா இல்லை எல்லாருக்கும் அப்படி தானான்னு தெரியலை. லாஸ்ட்டாக எப்படியோ அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம். நாங்கள் பழசு ரெண்டையுமே போட்டுட்டு தான் புதுசு வாங்கியிருக்கோம். நகைக்கடைக்கு வந்தாலே நம்ம எவ்வளோ தான் பழசு போட்டாலும் லாஸ்ட்டில் நம்ம தான் அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம், யூடியூப்லேருந்து வர ஃபஸ்ட்டு அமௌண்ட்டில் பாப்பாவுக்கு தான் வாங்கணும்னு. ஏன்னா நாங்கள் இந்த சேனல் ஆரம்பித்ததே பாப்பானால தான். பாப்பாவை பற்றின வீடியோஸ் போடலாம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு வாங்கியிருக்கோம். பாப்பாவுக்கு வளையல் வாங்கின ஒரு 1 வீக்லேயே பாப்பாவோட கொலுசு டேமேஜ் ஆகி ஜாயிண்ட் விட ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயாச்சும் போகிறப்ப அந்து விழுந்துரும்னு நாங்களும் அதை கலட்டி வச்சிட்டோம். கலட்டின பிறகு பார்த்தா பாப்பா எப்பயுமே கொலுசு போட்டே இருந்தனால கொலுசு இல்லாமல் அவள் கால் பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. திரும்ப அதே கடைக்கே கொலுசு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். கொலுசுமே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு நிறையா நியூ மாடல்ஸ் வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் பாப்பா நிறையா முத்து வச்சு தான் போட்டிருக்கா. இப்போ ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிச்சிட்டனால சிம்பிளாகவே வாங்கலான்னு ஹார்ட் போட்ட டிசைனில் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த டிசைன் தான் செலக்ட் பண்ணி பாப்பா காலுக்கும் போட்டு பார்த்தோம். சிம்பிளாக நல்லாவே இருந்தது. அப்போ தான் ஊர்லேருந்து எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் பெங்களூரில் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ புகழினி பாப்பாக்கும் இந்த ஒரு வளையல் வாங்கினோம். வளையலும் கொலுசும் வாங்கிட்டு பில்லை போட்டுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து ரொம்பவே ஈஸியாக சாஃப்டாக mutton kola urundai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மட்டன், அப்புறம் பேஸ்ட் பண்ணுறதுக்காக தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி, இஞ்சி பூண்டு, சோம்பு, மிளகு, அப்புறம் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே ரெடியாக இருக்குது. முதல்ல மட்டனை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா கடையில் நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்தும் யூஸ் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு அரைச்சப்ப நல்லா அரைப்படலை, அப்புறம் திரும்ப ஒரு தடவை அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா வலுவலுன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தால் தான் இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டோம்னா பொட்டுக்கடலை தரித்தரியாக இருக்கும், அதுக்காக தான். பவுடர் பண்ணிவிட்டு மிச்சம் உள்ள எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிடலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் அதை மிக்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மட்டனை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதோட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இதோடவே ஆனியன், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஆனியன் ரொம்பவே குட்டி குட்டியாக கட் பண்ணால் நல்லது. இல்லைனா நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடுறப்ப ஆனியன் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் ரொம்ப குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதோட 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடவே சேர்த்துக்கலாம். நான் பாப்பாக்காக எல்லாமே கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துக்கிருவேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. மட்டன்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கோலா உருண்டையாக பண்ணி கொடுங்க. மட்டன்னே தெரியாமல் சாப்பிடுவாங்க. நம்ம பாப்பாவே அப்படி தான் மட்டனே சாப்பிட மாட்டா. ஸோ அவளுக்காக தான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு இந்த மிக்சிங் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். சொத சொதன்னு இருந்துச்சுன்னா உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போடுறப்ப எல்லாம் உடஞ்சிரும். அதுக்காக தான் பேஸ்ட் அரைக்கும்போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். உருண்டை எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் பேனில் ஆயில் ஊற்றி நல்லா சூடேறினதும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உருண்டையை போட்டுட்டு எல்லா சைடுமே ஒரே ஈவனாக வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிருச்சு. வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.